வணக்கம் அவர்களே. இது ஒரு குதூகலமான பிரான்ஸில் நடந்த சம்பவம் ஒன்று. பிரான்ஸில் ஒரு பிறந்த நாள் பார்ட்டி ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அங்கே வந்து சாப்பாடு இது எல்லாம் பஃபெட் எல்லாம் கொடுக்கப்பட்டு கேட்க ஒரு மனைவியும் ஒரு ஒரு புதுசாக திரு புதுசாக திருமணமான ஒரு கணவர் ஒரு மனைவியை கூடி கொண்டு வந்திருக்கிறார்.
கதையோட கிளைமேக்ஸ் என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியலையேப்பா. என்ன?
சங்குதான் உங்களுக்கு.
யாருக்கு?
அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், மனைவிக்குரிய சாப்பாடு வந்து இந்த கணவர் தான் பெற்றுக்கொள்றதுக்கு வந்து வந்து அதை எடுத்துக்கொண்டு போயிருக்கேன். எடுத்துக்கொண்டே மனைவிட்ட டேபிளில் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த மனைவி என்ன செய்யணும், தூக்கி அப்படியே சுழட்டி கணவர்கிட்ட முகத்திலேயே எறிஞ்சிருக்காகும். அப்போ ஒரு பெரிய இதாக போயிட்டு, சரி இதுக்கு பிறகு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவள் இன்னொரு இடத்தான் விதம் விதம் விதமான சாப்பாடு அங்கே இருந்திருக்குது. அதில் வேறு ஒன்று தான் நம்ம கை காட்டிட்டு வந்தவாவாம். ஆனால் இவர் வந்து மாறி இன்னொன்று எடுத்து பண்ணி கொடுத்துட்டாராம். உதனக்கு பிடிக்கான்னு உனக்கு தெரியுமில்லோ, ஏன் இதுக்கு இதை கொண்டு வந்த நீ, அதைத்தானே காட்டினான்னு சொல்லி தூக்கி முகத்திலேயே எறிஞ்சிட்டான் அவ்வளோ பேருக்கு முன்னால். சரி, இது ஒரு இவ்வளோ தான் கதையானிட இல்லை. இந்த நபர் யார் அப்படின்னு சொன்னால் அவரை பேர் சொல்கிறதுக்கு அவர் கொஞ்சம் பிரான்ஸில் ஒரு ஸ்டைலான ஒரு மன்மதன் சொல்லி வைக்கலாம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா?
அப்போ அப்படி வைக்க அவர் வந்து ஒரு பெண்ணை விரும்பியிருக்கிறார். அதுக்கு பிறகு வேறு பிரச்சனைகள் எதுவும் இருக்கு, அதெல்லாம் தட்டிட்டு புதுசாக ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்திருக்கிறார் விரும்பி. அந்த அவள் தான் இப்போ இருக்கிற மனைவி. அப்போ அவள் அதில் வச்சே கேட்டிருக்கான், இவ்வளவு இதண்டி என்ன க ஒழுங்காக வச்சு காப்பாற்றுவேன் தான் உன்னோட வந்தேன் நான், இதை உண்ட கதையெல்லாம் தெரிஞ்சு நான் உன்னை கல்யாணம் கட்டி வந்தேன் நான், நீ எனக்கு இதை செய்கிற அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு முன்னால் திட்டி அந்த செய்திருக்கிறார். ரெண்டு அடியும் விழுந்ததாக தகவல். இதை கேட்டோன்னே இது இது போடுறதா இல்லையான்றதுலாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. இப்படி ஆயிரம் கதை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு இன்னும் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க பாரிஸுக்குள்ள இருக்கணும். அவைக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் அதை சொல்லிக்கொள்ளலாம். சொல்லி சொன்னால், சில வேளை இப்படி நடக்கிறதுக்கு உங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லை இப்படி ஒரு ஆள்கிட்ட நீங்கள் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் ஒரு நாள் கலைக்கத்தான் போறீங்க. நீங்கள் எல்லா எல்லா வழியிடம் விட்டு கடைசியை கலைச்சி முடியக்க உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு இல்லை ஒரு சம்பவம் இல்லை இதை விட பெருசாக நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாங்கள் நடக்கிறத சொல்லிக்கொள்கிறோம், நீங்கள் உங்களோட வாழ்க்கையில பொருத்தி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இது பார்க்குறாங்க சிலருக்கு இது ஏற்கனவே நடந்து கூட இருக்கலாம். இங்கே என்ன சொன்னால், நாங்கள் எதை கொடுக்குறோமோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அதை விளங்குறையில் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி இதுன்றது பிறகு இருந்து வாழ்க்கை ஃபுல்லாக அனுபவிக்கிறது. நன்றி. இது சம்மந்தப்பட்ட உங்களோட த கருத்துக்கள் இருந்தால் இங்கே காமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். இது நடந்தது பாரிஸுக்குள்ளான. நன்றி.